தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாகிஸ்தான் அத்துமீறல் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பிரச்சனை என்பது இன்று நேற்று அல்ல. பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இந்தியா அறத்தின் அடிப்படையில் தான் பதிலடி கொடுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி எட்டில் மும்பை தாக்குதல் நடந்த போது நூத்தி அறுபத்தி ஆறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். அன்றைக்கு அமைதியான முறையில் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ளவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐநா சபையிலும் அனைத்து தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்தோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பஞ்சாப் பதான்கோட் படைத்தளத்தில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதலில் ஈடுபட்டனர். அப்போது பாகிஸ்தானில் உள்ள பாதுகாப்பு அதிகாரிகளை இந்தியாவிற்கு அழைத்தோம். தாக்குதல் குறித்த டிஎன்ஏ ஆதாரம், தொலைபேசி உரையாடல்கள் உள்ளிட்டவற்றை பார்க்க வருமாறு அழைத்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமாவில் தாக்குதல் நடத்தப்பட்டது. நாற்பத்தி ஆறு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பாகிஸ்தானுக்குள்ளேயே சென்று பதிலடி கொடுத்துவிட்டு வந்தோம். ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பஹல்காமில் தாக்குதல் நடத்தப்பட்டது. பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினோம். பாகிஸ்தான் ராணுவம் மீதோ அல்லது சாலையிலோ பொதுமக்கள் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தவில்லை. தீவிரவாத முகாம்கள் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். நாம் தீவிரவாத மையங்களை அழிக்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் நம் அப்பாவி மக்களை குறிவைத்து தாக்குகிறது. இந்தியா மிகப்பெரிய பொருளாதார நாடு. ஆனால் பாகிஸ்தான் பனிரெண்டில் ஒன்று என்ற விகிதத்தில் குறைந்த பொருளாதாரத்தில் உள்ளது. ஆகையால் பாகிஸ்தானுடன் சண்டை போட்டு ஜெயிப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. பாகிஸ்தான் தாக்குதலுக்கு உட்பட்ட பகுதியில் நாம் இல்லை. ஆனாலும் நாம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். சீருடை பணியாளர்கள் கூறும் அறிவுறுத்தல்களை நாம் கேட்க வேண்டும். அரசு சொல்வதை நாம் கேட்க வேண்டும். சென்னை காவல் ஆணையர் அருண் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கு ஏற்றாற்போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.